இந்த நாள் எடுத்துக்கவங்களே இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு இடத்துல இருந்து தேவையில்லாத பிரச்சனைகளும் துன்பங்களும் தான் இவருடைய வாழ்க்கையில வந்து சேரும் இன்னைக்கு ஒரு நாளாவது நம்ம சந்தோஷமா இருக்கலாம் தேவையில்லாத பிரச்சனைகள் இல்லாம மகிழ்ச்சியா இருக்கலாம்னு நினைக்கும் போது எல்லாமே இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய விஷயம் என்பது பெரும் அளவிலான துன்பங்கள் மட்டுமே தான் ஏன் இந்த நாள் வரைக்குமே பாத்தீங்கனாலே இந்த சிம்ம ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்ல ஒவ்வொருத்தருமே தவறுகளை தான் கண்டுபிடிப்பாங்க இவர்கள் நல்லதே செஞ்சாலும் அதாவது இந்த சிம்மராசிக்காரர்கள் மற்றவங்களுக்கு தேவையான உதவி அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள்னு ஒன்னு ஒன்னுத்திலையும் அவர்களுடைய நல்லதை பார்த்து நன்மைகளை பார்த்து இவர்கள் செஞ்சாலும் மற்ற நபர்களுக்கு யாருக்குமே இவர்கள் செய்யக்கூடிய இந்த நன்மை என்ற ஒரு விஷயம் பிடிக்காது புரியவும் செய்யாது நல்லதையே செஞ்சாலும் தவறாக பார்க்கக்கூடிய எண்ணங்கள் தான் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நபர்களுடைய மனசுல இருந்துகிட்டே இருக்கு இவர்கள் யார் என்ன இப்படிப்பட்டவங்கலாம் பார்க்க மாட்டாங்க உதவின்னு வரும்போது யாராக இருந்தாலும் உதவி செய்வாங்க விரோதியாக இருந்தாலும் உதவின்னு போது இல்லை முடியாதுன்னு சொல்லாம என்னால் முடிஞ்ச உதவியை பண்றேன்றத சொல்றதுல சிம்ம ராசிக்காரர்கள் தான் நல்லவங்களா இருப்பாங்க முக்கியமாக இவருடைய மனசுல யார் மேலேயுமே எப்போதுமே தப்பான எண்ணங்கள் என்பது வராது அவ்வளவு சிக்கித்த வரவே வராது மற்றவங்க இவங்களை பத்தி தப்பா கூறும்போது கூட இவங்க கேட்க மாட்டாங்க ஏ அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பா அவன் கண்டிப்பாக திருந்திடுவான் அப்படின்ற மாதிரி அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில இந்த நாள் வரைக்குமே செல்வத்தினாலான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருந்துகிட்டேதான் இருக்கு இவருடைய செல்வ கஷ்டத்தை நீக்கிறனும் எப்படியாவது முயற்சி பண்ணி செல்வத்தாலான பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துடணும்னு இவர்கள் முயற்சி பண்ணக்கூடிய ஒவ்வொரு நாளிலும் இவர்களுடைய வாழ்க்கையில செல்வத்தாலான பெரும் துன்பங்கள்ல சிக்கிக்கூடிய கூடிய நிலமன்று தான் ஏற்படுது இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் இவர்களுக்கு எப்படியாவது இந்த செல்வ பிரச்சனை இருந்து வெளியே வரணும்னு ஆசை இருந்தாலும் முடியல வேலைக்கு போகக்கூடிய இடங்கள்ல ஒவ்வொரு நாளுமே யாராவது ஒருத்தங்க இவர்களை பற்றி தரை குறைவாக பேசுவது எழிவாக பேசுவது ஒரு சில வார்த்தைகள் எல்லாம் வேணுக்கினேன்னு கூறி மனசளவுல காயப்படுத்துவதே செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க இவர்கள் இந்த மாதிரி பேசாதீங்க எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு தயவு செஞ்சு இந்த மாதிரி மட்டும் பேச வேணான்னு அப்படின்னு யார்கிட்ட போய் கெஞ்சினாலும் சரி இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லி காலில் உளுந்தாலும் சரி அவர்கள் இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்பதே கிடையாது நீ என்ன சொல்றது நீ சொல்றதை நான் கேட்கணும் அப்படின்ற மாதிரியும் அகங்காரத்துல இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் இந்த சிம்மராசிக்காரர்களை கஷ்டப்படுத்துறது காயப்படுத்துறதுன்னே செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க இவர்களுக்கு இன்றையில நாளும் கண்டிப்பா இன்றாவது ஒரு நாள் நல்ல வாழ்க்கை மாறும் நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு நினைப்பாங்க ஆனா ஒவ்வொரு நாளும் கடந்து செல்லும் போதும் இவர்களுக்கு தெரிஞ்சிடும் அவ்வளவுதான் நம்முடைய வாழ்க்கை இதற்கு மேல மாறுவதற்கு நம்ம வாழ்க்கையில என்னதான் இருக்க போகுது மாறுவும் நம்பிக்கையும் எனக்கு இல்லாம போச்சு அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையும் மனம் தளராத இந்த ராசிக்காரர்கள் முழுவதுமாக மலம் மன மனத பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயங்களாக மாறிடுது இந்த சிம்மராசிக்காரருடைய வாழ்க்கையில தொல்லைகள் என்பது நடக்கத்தான் செய்யும் ஆனா இந்த தொல்லைகள் இருந்து வெளியே வரணுன்றதுக்காக இவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் தோல்வியிலதான் போய் முடிஞ்சிருக்கே தவிர எந்த ஒரு வெற்றிகளும் கிடைச்சது கிடையாது முக்கியமா இவர்கள் யார் மேல அதிகமான உரிமை எடுக்கிறாங்களோ அவர்கள் கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அந்த உரிமைங்கிறது நிலையானதாக இருப்பதே கிடையாது அன்புக்காக இயங்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்காங்க இந்த சிம்மராசிக்காரர்கள் ஆனா எந்த இடத்துலையுமே இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி இவர்களுக்காக ஒரு உறவையோ அன்பையோ யாருமே இந்த நாள் வரைக்கும் காமிச்சதே கிடையாது மனசளவுல ரொம்பவே வேதனைப்பட்டு கஷ்டப்படக்கூடிய நபராக தான் இருக்கிறார்கள் இந்த ராசிக்காரர்கள் இன்றைய நாள் இந்த நிமிஷம் எடுத்துக்கோங்க ஏன்னா இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல அதிர்ஷ்டமும் மற்ற விஷயங்கள்ல இருந்து எல்லாமே முழுவதுமான மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது இது நாள் வரைக்கும் இந்த கனவில் மட்டுமே வாழ்ந்த கனவாக மட்டுமே இருந்து கொண்டிருந்த இந்த சிம்மராசனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் நடக்க போகுது எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அமையும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சரி வருகின்ற காலங்களில் இந்த சிம்மராசனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்க போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கை அமையப் போகுதுன்றதை பத்தி தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற போதும் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஏன்னா அப்போ தான் போடக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு நோட்டிவேஷனாக வந்து கொண்டிருக்கும் ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிம்ம ராசிக்கார நேர்களை இவர்களுடைய வாழ்க்கையில முதலாவதான மாற்றம் எங்கே தெரியுமா ஏற்பட போகுது இவர்கள் எந்த இடத்துல மரியாதை இழந்தார்களோ அந்த இடத்துல இவர்களுக்கான மரியாதை என்பது கிடைக்கும் ரொம்ப காலமாகவே குடும்பத்தார்களால் இவர்கள் ரொம்ப இழிவுபடுத்தப்படுத்து முக்கியமா இவர்கள் யார்கிட்ட எந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசினாலும் சரிங்க யாராவது ஒருத்தங்க இவங்களை ரொம்ப அதிகமாக காயப்படுத்தி கஷ்டப்படுத்திருக்காங்க இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த சிம்மராசிக்காரர்களை பற்றி மக்கிட்ட தவறான பல விஷயங்களை பரப்புவதில் நிறைய நபர்களுக்கு ஆனந்தம் கிடைச்சிருக்கு இப்படி இருக்கக்கூடிய இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற விஷயங்கள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும் முக்கியமா உங்களை பத்தி யார் யார்கிட்ட போய் சொன்னாலும் சரிங்க யாருமே அதை நம்ப மாட்டாங்க ஏன்னா உங்களுடைய குணம் என்பது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மத்தவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் ரொம்ப நாட்களாகவே உங்களுடைய வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கணும் சம்பளம் உயர்விருக்கணும்னு நீங்களும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க முக்கியமா எந்த ஒரு மாற்றத்தையும் அவங்க கொடுத்தது இல்லை ரொம்ப நாட்களா நீங்க கேட்டு கிடைக்காத ஒரு விஷயம் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய திறமைகளுக்கான மதிப்புகளாக பதிசாக இந்த ஒரு விஷயம் கிடைக்க போகுது எவ்வளவோ நாட்கள் நீங்க கெஞ்சிருக்கீங்க எனக்கு இந்த சம்பளத்தை கொடுங்க என் குடும்பத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கு வேலைகள் நான் எத் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு பார்க்குறேன்றது தெரியும் ஆனா எனக்கு தேவையான அளவுக்கு சம்பளம் கிடைக்காதனால என்னால் எந்த ஒரு விஷயத்தையும் சரியா செய்ய முடியலையே அப்படின்னு கடவுள் வேண்டுவாங்க வேலை செய்யக்கூடிய அந்த மேலதிகாரிகள்கிட்ட அவங்களுடைய முதலாளிகிட்ட எல்லாத்தையுமே கேட்பாங்க ஆனா யாரும் இவர்களுக்கு சந்தோஷம் கொடுக்கணுன்றதுக்காகவும் இவருடைய பிரச்சனை தீர்க்கணுன்றதுக்காகவும் யாரும் எந்த ஒரு இடத்துலையுமே எதுவுமே செஞ்சது கிடையாது இந்த நிமிஷம் வரைக்குமே இவர்கள் நம்பி நம்பி ஏமாந்து நிற்கிறதுனாங்க வேற வழி இல்லாம இருக்குது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற துன்பங்கள் என்பது இல்லாமல் முழுவதுமாக மாறும் இவருடைய வாழ்க்கை சிம்மராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும் கடன் சுமையினால எவ்வளவோ நாட்கள் கண்ணீரோடு இருந்திருக்காங்க இந்த சிம்மராசிக்காரர்கள் இவருடைய வாழ்க்கையில இந்த கடன் சுமை வரும்போது அந்த கடன் சுமையை தீர்ப்பதனும் இவர்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் என்பது இது நாள் வரைக்குமே தோல்வியை மட்டும்தான் அடைஞ்சிருக்கு அதாவது இவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் உழைச்சி வந்து கடனை கொடுத்துடலாமு முயற்சி பண்ணும்போது அவர்கள் வேலைக்கு போயிட்டு வந்த பணத்தை வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் உதாரித்தனமாக செலவு பண்ணிடுவாங்க அப்படி இல்லைன்னா அந்த நேரங்களில் ஏதாவது முக்கியமான ஒரு விஷயத்துக்காக அந்த பணத்தை செலவு பண்ற வேண்டிய நிலைமைன்றது ஏற்பட்டும் இவர்களுக்கு தெரியும் இந்த ஒரு விஷயத்த செலவு பண்ணக்கூடாது பண்ணா நமக்கு தான் பின்னாடி பிரச்சனை ஆகும்ன்றதுலாம் தெரியும் ஆனா வேற வழி இல்லையின்றதுனால இவர்கள் செலவு பண்ணிடுறாங்க அதுக்கப்புறம் வந்து ஐயோ தேவலாம் பண்ணிட்டோமே அப்படின்ற அளவுக்கு மனசு உடைஞ்சு போற நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள் இப்ப வரைக்குமே இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இது இருக்கு நடக்காம ஒண்ணு இல்லைங்க தான் இருக்கு இவருடைய வாழ்க்கையில இவர்கள் தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணியிருக்காங்க முக்கியமா நம்பிக்கைக்குரிய நபர்களை வச்சு தொழில் தொடங்கியிருக்காங்க அந்த நம்பிக்கைக்குரிய நபர்களை வச்சு தொழில் தொடங்குனதுல மிகப்பெரிய ஏமாற்றங்களையும் நஷ்டங்களையும் தான் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க முக்கியமா இவர்கள் எந்த ஒரு விஷயத்த முயற்சி பண்றாங்களோ முயற்சி பண்ண பண்ண தோல்விகளை மட்டுமே தான் செலவுறாங்க இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை மாறுமா எதிர்பார்த்த எதிர்பார்த்தவர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்படும் யாரெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க விரோதியா நினைச்சீங்களோ அவர்கள் எல்லோருமே உங்களுக்கு உறுப்பினையாக நண்பனாகவே மாறுவாங்க ஏன்னா இது நாள் வரைக்குமே நீங்க யாருன்னு உங்களுக்கு நண்பனா இருப்பாங்கன்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்களோ அவர்கள் தான் துரோகிகளாக இருந்திருக்காங்க ஆனா துரோகியாக விரோதியாக இருந்தவங்களாம் நண்பர்களாக மாறுவார்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நம்ப மாட்டீங்க ஆனா இனி நடக்கக்கூடிய விஷயமே இதுவாக தான் இருக்கும் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிம்மராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷத்தை எடுத்துக்கோங்களேன் ஒரு விஷயம் இவருடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு அது என்னன்னா வேற ஒண்ணும் இல்லைங்க இந்த சிம்மராசிக்காரர்கள் யார் மேல பாசம் வைக்கிறாங்களோ யார் மேல உரிமை எடுத்துக்கிறாங்களோ அவர்கள் ரொம்ப எளிமையா இவர்களை ஏமாத்திட்டு இவர்களிடம் இருக்கக்கூடிய எல்லா செல்வங்களையும் பறித்து கொண்டு போகிறார்கள் இதனால் வரைக்குமே இவர்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களை எல்லோரும் பறிச்சிட்டு போயிருக்காங்களே தவிர இவர்களுக்கான செல்வத்தை யாரும் இந்த நிமிஷம் வரைக்குமே கொடுக்கணும் முயற்சி பண்ணதும் இல்ல இவர்களை பத்தி யாரும் இங்க கவலைப்பட்டதும் கிடையாது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திப்பார்கள் இவர்களுடைய வாழ்க்கையில யார் யாருக்கிட்டையோ இவர்கள் கெஞ்சி கூத்தாடி இருக்காங்க முக்கியமா எத்தனை இடங்களுக்கு செல்லும் பொழுது இவருடைய கண்கள்ல கண்ணீர் மட்டுமே இருந்திருக்கு யாராவது நமக்கு உதவி செஞ்சிட மாட்டாங்களான்ற நம்பிக்கையில இவங்களும் எல்லா இடத்துலையும் செஞ்சு பார்த்தாங்க ஆனால் எந்த ஒரு இடத்துலயுமே இவர்களுக்கான உதவி என்பது கிடைச்சதே கிடையாது நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு இடத்திலினாலும் இவர்களுக்கான உதவிகள் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும் எல்லோரும் இவர்கள் மேல அன்பையும் பாசத்தையும் வைப்பார்கள் எல்லாரிடமும் இவர்கள் நெருங்கி பழகும் போதெல்லாம் இவர்களுக்கான மரியாதையும் மதிப்பும் கிடைக்கும் எவ்வளவோ நாட்கள் கண்ணீரோடு தூங்கியிருக்காங்க இந்த சிம்மராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் கிடைத்து மாற்றங்களையும் முழுவதுமான சந்தோஷங்களையும் மாற்றிக்கொள்ள முடியும் இனி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் இவர்கள் எதை பார்த்தும் எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது இனி அந்த அளவுக்கு வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் என்பது அமையும் சிம்மராசிக்காரர்களுக்கு நம்பிக்கோடு காத்துருங்க நிச்சயங்களுடைய வாழ்க்கையில அதை சுத்தம் பார்ப்பீங்க நீ கொஞ்ச நாள் நல்லது நடக்கும்